இன்னைக்கான லைவ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குங்க. ஏன்னா காலையிலே பார்த்தீங்கன்னா சம்பவம் ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. என்னன்னா இவங்க ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்களே இப்போ அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம். ஸோ இப்போ ஸ்ட்ரைக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டை வந்து கூப்பிடுறாங்க, நீ வா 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 எங்ககிட்ட வந்து பேசு, உன் இடத்துக்கு நான் வரமாட்டோம், நீ என் இடத்துக்கு வந்து பேசு அப்படின்ற மாதிரி மொத்த பேரையும் கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அழுதுறாங்க. ஏன்னா சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி எகிரிட்டு போயிருப்பாங்க, அன்ஷிதா கிட்ட கிட்டத்தட்ட அடிக்கிற மாதிரி போயிருப்பாங்க. ஆனால் அவங்க அடிக்கல இருந்து கொடைய புடுங்க போயிருப்பாங்க. ஸோ இந்த சம்பவம் இந்த பஞ்சாயத்தை வச்சு பேசி இவங்களோட கோரிக்கையை முன்வைக்கலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. ஸோ எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு டப்பா மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக உருண்டுட்டு இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு சைடில் உருண்டுகிட்டே இருந்தது. என்னன்னா இப்போ மொத்த பேரும் அந்த டப்பா வந்து எப்படி சொல்றது, நீ ஒரு இடத்துல உருண்டா பரவாயில்லன்னு தனியாக தெரிய மாட்டேன், பல இடத்துல இதே மாதிரி உருண்டுகிட்டு இருந்தா உன்னை பிடிச்சிருவாங்களே. ஸோ அப்படிதான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தொக்கா மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர் அப்படின்ற மாதிரி சொல்லணும். என்னன்னா அருணை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கேட்ச் பண்ணிட்டாங்க. என்னன்னா இவன் வந்து ரொம்ப பர்சனலாக பேசுறான் பர்சனலாக பேசுறான்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பர்சனலாக இப்போ எடுத்து ஒரு விஷயத்தை பேசிட்டாப்ல. அந்த ஒரு வாக்கியம் ஒன்று சொன்னாரு, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டுட்டாப்ல. ஸோ விட்டோன்னு பார்த்தீங்கன்னா அதை முத்துக்குமரன் வந்து பிடிச்சிட்டு எப்படா நீ அப்படி பேசுவ அப்படின்ற மாதிரி திருப்பி அடி அடி அடின்னு அடிக்க கடை கடைசியில் என்ன சொல்லிட்டாப்ல, நான் பர்சனலாக பேசுனேன் டாஸ்க்லேயே பேசல அப்படின்ற மாதிரி பேசிட்டான். எப்படி ஒரு ஒரு பஞ்சாயத்துன்னு ஒன்று வந்துருச்சு, அதாவது மேனேஜ்மெண்ட் வர்சஸ் ஒர்க்கர்ஸ் இப்படின்ற ஒரு மேனேஜ்மெண்ட், அதாவது இப்படின்ற ஒரு பஞ்சாயத்து. ஸோ இந்த பஞ்சாயத்தில் ரெண்டு பேர் பேசும்போது நீ எப்படா பர்சனலாக பேசுவ, ஏன்னா மேனேஜராக தான் பேசிக்கிட்டு இருக்க, மேனேஜராக தான் ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணிட்டு இருக்க. அப்படி அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து நான் பர்சனலாக பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாப்ல. டேய் யாரா நீனு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த விஷயத்தை ஒரு தடவை பண்ணா பரவாயில்ல, பல தடவை இதே மாதிரி பண்ணிட்டு பண்ணிட்டு சாரி கேட்டுறாப்ல. எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நான் அது பண்ண பண்ணிருக்க கூடாது, இதுக்கப்புறம் நான் பண்ண மாட்டேன், பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாப்ல. எனக்கு என்ன புரியலனா, அதை நீ பண்ணிட்டு பண்ணிட்டு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்க, அப்ப பர்சனலாக தான் நீ ஒரு டாஸ்க்கை விளையாடுவியா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து பாத்தீங்கன்னா பக்காவா கேட்ச் பண்ணி வச்சுட்டான். அது கேட்ச் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் சப்போர்ட்டுக்கு யார் வந்தான்னு பாத்தீங்கன்னா ஜாக்லினும் சரி தீபக்கும் சரி எல்லாம் ஒன்று சேர்ந்து நின்று அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நீ பல தடவை பண்ணிக்கிட்டே இருக்க, எப்படி நீ மேனேஜ்மெண்ட்ல இருக்க, மேனேஜ்மெண்ட்ல இருக்கும் போது நீ வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜரா தான் பேசணும், அதே மாதிரி நீ மேனேஜரா பேசுறேன்னு சொல்லிட்டு பர்சனலா எப்படி பேசுவ அப்படின்ற மாதிரி தீபக் வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சி லாக் பண்ணிட்டாரு. ஒரு சைடுல ஜாக்லின் பிடிச்சி லாக் பண்றாங்க. இந்த மாதிரி நீ எப்ப பார்த்தாலும் என்ன நீ லேபர்ல இருந்து வந்த லேபர்ல இருந்து வந்த, அதாவது ஒர்க்கர்ஸ்ல இருந்து தான் நான் இங்க வந்தேன், ஒர்க்கர்ஸ்ல இருந்து அங்க வந்து இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்க. நீ மேனேஜர் தானே, மேனேஜரா மட்டும் இங்க வேலை செய், அதை விட்டுட்டு பல தடவை இதே வார்த்தையை வந்து போடாத, என்ன சிம்பத்தி ட்ரை பண்றியா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பயங்கரமா பிடிச்சி லாக் பண்ணிட்டாங்க டப்பாவை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன விஷயம்னா சூப்பரா ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணலாம்னு நினைச்சாப்லங்க. அதாவது இந்த மாதிரி நான் ஒர்க்கர்ஸ்க்காக வந்து இந்த மாதிரி இங்க கஷ்டப்படுறேன், ஒர்க்கர்ஸ்க்காக தான் இங்க வந்து பணியாற்றுறேன் அப்படின்ற மாதிரி கஷ்டப்படணும்னு நினைச்சாப்ல. ஆனா என்னன்னா அது அப்பட்டமா தெரியுதுல, நீ வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து உழைக்கல. ஏன்னா இந்த ரூல்ஸ் வந்து போட்டார்ல, அந்த ரூல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐடியா கொடுத்தது ஆல்ரெடி சொன்ன மாதிரி அருண் தான். ஸோ இங்க ஒரு கேம் ஆடிட்டு அங்க ஒரு கேம் ஆடலாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாப்ல. அதை தான் பாத்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்ல இருக்க மத்தவங்க எல்லாம் காண்டாயிடுச்சு, இவன் எதுக்கு திருப்பி திருப்பி இதே வார்த்தையை சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரி ஒர்க்கர்ஸ்ல இருந்தா இங்கிருந்து அங்கிருந்தா இங்க வந்து அங்கிருந்தா வந்து என்ன மறந்துடாதீங்க மறந்துடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு போது இவன் ஏதோ தனியா கேம் ப்ளே பண்றான், ஸோ இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் பாத்தீங்கன்னா மொத்த பேரும் வச்சு நொங்கு நொங்கு நொங்குன்னு கொட்டி விட்டாங்க.
அதுலயும் குறிப்பாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், முத்துக்குமரன் வந்து இந்த விஷயத்தை வந்து பெருசாக்குனதான் இங்கே ஹைலைட். ஏன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா வார்த்தையும் மாதிரி கடந்து போயிருக்கலாம். ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், இதே மாதிரி தான் அவர் திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆக்சுவலி பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து நடுவில் நடுவில் இன்டர்ஃபேர் ஆகிறான் அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு பிரச்சனை வருது. இது ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, முத்துவும் உள்ள வரான், அதே மாதிரி நீங்களும் தான் உள்ள போறீங்க, ஒரு கான்வர்சேஷன்ல எல்லாருமே உள்ள வந்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது நீங்க அதை பிரச்சனை இப்போ நீ உள்ள வராதுன்னு சொல்லிட்டு நீங்க பேசுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்க உள்ள வர அந்த இடத்துல வந்து நீ ஒரு வார்த்தையை ஒன்று சொல்றீங்களே, ஊரு ரெண்டு பட்டா கூத்தடிக்க கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி இந்த வார்த்தையை வச்சு நீங்க வந்து பர்சனலாக அட்டாக் பண்றது வந்து இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட்லேருந்து பேசும்போது பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான்லாம் சாரி கேட்க முடியாதுங்க, நான் பேசுறது தப்பே கிடையாதுங்க, அவர் தாங்க இந்த மாதிரி பண்றாரு. ஆமாங்க, அவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இந்த கேங்கை வந்து ஒன்னா இருக்க அந்த ஒர்க்கர்ஸ் குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னா முத்து வந்து ரெண்டா பிளவுபட வைக்கிறாருங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிட்டு இருந்தாப்ல. இந்த பக்கத்துல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி போட்டு மொங்கு மொங்குன்னு மொங்குனதுக்கு அப்புறம் ஐயோ என்னடா எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டானுங்க, நம்ம விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா லைட்டா ஒரு தாட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிட்டு இருந்தாப்ல, ஓகே இது நம்ம இதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆனதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து வந்திருக்காங்களே, இப்போ வந்து இந்த பிரச்சனையை மட்டும் அட்ரஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதாவது சௌந்தர்யா இந்த மாதிரி வந்து அடிக்க வந்தாங்க. அதுக்கடுத்து ராணுவ கையை வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து அடிச்சிட்டு இருக்காங்க இந்த சண்டையில. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா ஸோ அந்த சண்டையில வந்து பாத்தீங்கன்னா அடிச்சிட்டாங்க. ஸோ அடிச்சது மீன்ஸ் அவங்க தள்ளி விட்டோன்றாங்க. அதை வந்து ராணுவ வந்து என்ன சொல்றாரு, என்ன அடிச்சிட்டாரு சொன்னாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா இவங்க சாரி கேட்டு திருப்பி இவங்க சாரி கேட்டு அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா அழுது சௌந்தர்யா அழுதுக்கான அழுததுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து நீங்க பண்ணது தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு சைடுல வந்து பாத்தீங்கன்னா இதே தான் விஜய் சேதுபதி சார் சொன்னாரு லாஸ்ட் வீக்கெண்டு, திருப்பி நான் அதை பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா ஒரு வார்த்தையை போட்டாங்க பாருங்க, அங்க செதட்டாங்க. என்னது இதை தான் பண்ணமா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அப்பதான் தோணி இருக்கு, ஐயோ நம்ம பண்ணது பெரிய தப்போ அப்படின்ற மாதிரி. என்ன விஷயம்னா சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா அந்த ரியாக்ட் பண்ணுவாங்கல்ல, உடனே ரியாக்ட் பண்ணிடுறது, எதுக்கு எடுத்தாலும் பாத்தீங்கன்னா நான் தாண்டா இங்க ரவுடி, நான் தாண்டா கெத்து அப்படின்ற மாதிரி இறங்கி அடிக்க ஓடிடுறது. ஸோ அந்த மாதிரி ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பண்ண தப்பு பண்ணிட்டோமோ, போன வாரம் அதுக்கு தான் நம்மள பொழந்தாரு, திருப்பி அதே விஷயத்தை திருப்பி பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள தோணி இருக்கு. ஸோ அதனால தான் பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ணி ரொம்பவே அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லாம ராணுவம் அதை விடுற மாதிரி இல்லை. ஏன்னா ராணுவுக்கு தேவை கண்டென்ட், நான் கண்டென்ட்டுக்கோசம் என்ன வேணா பண்ணுவேன்டா அப்படின்ற மாதிரி ராணுவ காத்துக்கிட்டு இருந்தாப்புல. அதுல வந்து இறையா விழுந்ததா என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா சிக்கிட்டமா உன்னை வச்சு செய்யறமா அப்படின்ற மாதிரி தான் நீ செஞ்சு விட்டான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ் இந்த டாபிக்கை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் தான் வந்து பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது. ஏன்னா இப்போ மேனேஜ்மெண்ட்ல இருந்து வந்து சாரி கேட்டுட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா இவங்க வைக்கிற இந்த மூணு கோரிக்கை இருக்குல்ல, அந்த மூணு கோரிக்கையை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்ல டினே பண்ணுவாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க வர சொல்லியிருக்காங்க அவங்க இடத்துக்கு, இப்போ உங்க இடத்துக்கு நாங்க வந்துட்டோம்ல, எங்க இடத்துக்கு நீங்க வாங்க, அங்க வச்சு பேசிக்கலாம், உங்களோட கோரிக்கையை வைங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா அது ஒத்துக்கலனா கண்டிப்பா ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் தான் அப்படின்ற மாதிரி. எங்க பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து சாரி கேட்டுட்டு போனாங்களே, போகும்போதே முத்துக்குமரன் என்ன சொன்னா, இல்ல இல்ல இப்போ இவங்களை விடக்கூடாது, இதே இடத்துல வச்சு அந்த மூணு கோரிக்கை வைப்போம், இப்போ வந்து அதுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும் அவங்கள விட்டுருவோம், இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் இப்படியே ஸ்ட்ரைக் வந்து கண்டினியூ ஆகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த சைடுல தீபக் ஜாக்லின் இவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இல்ல இல்ல இப்போ ரெஸ்ட் ரூம்லாம் போகணும், ஸோ இப்போ போறவங்க போயிடணும், அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அதுக்கு அதுக்கு மட்டுமா சைக்கிள் மெரிங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து நோ சொன்னா, ஆனால் மேனேஜ்மெண்ட் சைடில் அதாவது ஒர்க்கர் சைடில் அந்த லீடர் இருக்கார்ல, யூனியன் லீடர் ராணுவ ராணுவ அப்புறம் மற்ற பேர்ல என்ன சொல்லிட்டாங்க, இல்ல இப்போ மிதிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து மற்ற கோரிக்கையெல்லாம் அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி சொன்னதுக்கப்புறம் இங்கே என்ன ஆச்சுன்னா, ஆக்சுவலாக முத்து அவங்க அவங்க சொல் அதாவது யூனியன் லீடராக இருக்கிற ராணுவ ராணுவ வந்து முத்துக்குமரன் வந்து இல்லை இப்போதைக்கு இது பேசிக்கலாம் முடிச்சாச்சு, அந்த விஷயத்தை வந்து அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னா முத்து ஆஃப் ஆயிட்டான். ஆனால் இங்கே ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் அந்த சைடில் இருக்க அருண் என்ன பண்ணிட்டாரு, இவன் எப்படி அவங்க ஒத்துக்கிட்டாங்க, இவன் எதுக்கு வந்து ஒத்துக்காத ஒத்துக்காதன்னு சொல்றான். ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிக்கிறான். அங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை போட்டாரு, வார்த்தையை போட்டு வாங்கி கட்டிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதே மாதிரி முத்துக்குமரன் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்றாப்ல, இதே விஷயத்தை அவன் திருப்பி பண்ணானா சும்மா விட மாட்டேன், சும்மா பர்சனலாக வந்து என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லிட்டாரு. அது சொல்றதுக்கான மெயினான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல அடிச்சா பரவாயில்ல, பல இடத்துலயே திருப்பி திருப்பி வந்து பர்சனலாக ஒருத்தன் வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு காண்டு வரும் இல்லை. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருண் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ மட்டும் பண்ணல, இந்த வாரம் ஸ்டார்டிங்லேருந்து இதை தான் பண்ணிட்டு இருக்காப்ல. என்னன்னா அவருக்கு வந்து ஒரு காண்டு உள்ளுக்குள்ள இருக்கு, ஓகேங்களா. ஒருத்தன் இவன் பேசினா மட்டும் திருப்பி நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். நீங்க கரெக்டாக நோட் பண்ணி பாருங்க, மற்றவங்க யார் பேசும்போதும் அருண் இந்த அளவுக்கு இன்டர்ஃபியர் ஆக மாட்டாரு. ஆனால் முத்து பேசினா மட்டும் என்ன பண்ணுவார், இந்த இடத்துல உள்ள வந்துகிட்டே இருப்பாரு. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் பேசக்கூடாது, இவனை ஸ்கோர் பண்ண விடக்கூடாது அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால உள்ள வந்து வந்து பேசிக்கிட்டே இருந்தா அப்படியா, அப்படி பேசிக்கிட்டே இருக்கும் போது இவர் பேசும்போது அது பிரச்சனையா தெரியல, உள்ள வரும்போது இவன் உள்ள வந்தா அவருக்கு பிரச்சனையா தெரியுது. கடைசியில வந்து ஓப்பனா ஒத்துக்கிறான், நான் பர்சனலாக தான் பேசுறேன்னு. ஒருத்தன் இவ்வளோ போல்டா வந்து எல்லாரும் முன்னாடி நான் டாஸ்க்லயும் பர்சனலாக தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இப்போ எல்லாருக்குமே ஒரு எப்படி சொல்ல ஒரு தாட் வந்துருச்சு. ஜாக்லின்லாம் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இதை வந்து இதுக்கப்புறம் விடக்கூடாது, அவன் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எல்லாரையும் முன்னாடி வச்சுட்டு அவன் மட்டும் பேசிக்கிறான், ஸோ அவன் வந்து அவனுக்கான ஸ்கோர் எடுத்துக்கிறான், இதுக்கப்புறம் அவனை விடக்கூடாது, அவன் ஒரு தப்பு பண்ணா அவனை அடிச்சு உட்கார வைக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அருண் இன்னொரு தடவை இதே மாதிரி பர்சனலாக அட்டாக் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஜாக்லின் தீபக் இந்த மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து அருண் அடிச்சு உட்கார வச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பர்சனலாக அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, முத்துவே இந்த பக்கம் வந்து திருப்பி பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிடும் அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவனுக்கு பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு, அவ்வளோதான்டா இவனை விடக்கூடாதுடா, இவன் என்னடா ரொம்ப எப்போ பார்த்தாலும் பர்சனலாக அடிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு. முத்து நேற்று அவ்வளோ பெரிய சம்பவத்துலேருந்து திருப்பி வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் ஈடுபடுவான்னு நினச்சி நினச்சி கூட பார்க்கலங்க. ஏன்னா நேற்று நைட்டு அவர் முத்துக்குமரன் இருந்த ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேடான ஸ்டேட்டு. அந்த ஸ்டேட்லேருந்து இவன் வெளியே வரதே பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஸ்டேட்லேருந்து வெளியே வந்து காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்கானுங்க. எனிவேஸ் இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.